தங்க பிள்ளையே, இந்த பதிவினை ஒருவருக்கு ஷேர் செய்துவிட்டு கவனமாக கேள். உன்னுடன் இருக்கக்கூடிய ஒரு சில மனிதர்கள் உன்னை கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், கண்ணீர் சிந்த வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். சில சூழ்ச்சிகளும் செய்வனைகளும் உனக்கு எப்படியாவது செய்து உன்னை வீழ்த்தி விடலாம் என்று வம்புக்கு இழுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என் தங்க பிள்ளையே, அவர்கள் செய்வது உன்னுடைய வெற்றிக்காக தான் என்பதை மறந்து விடாதே. அவர்கள் வம்புக்கு எவ்வளவு இழுக்கிறார்களோ உனக்கு வெற்றி, எப்பேற்பட்ட கஷ்டத்தை கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு வீழ்ச்சி என்பதை மறந்து விடாதே. நான் இருக்கிறேன், தைரியமாக இரு என் தங்க பிள்ளையே.
உங்களுடைய வேண்டுதல் வந்து 12 நாட்கள்ல நடக்கணும் அப்படின்னா இந்த தொலைபேசியின் மூலியமாக தொடர்பு கொண்டு அதை தெரிஞ்சுக்கிங்க. அம்பாள் வந்து அவ்வளவு அற்புதத்தை செய்யறாங்க. மெயினா வந்து மகாலட்சுமி ஸ்வரூபம்ன்றதால பண பிரச்சனை மெயினா இருக்கக்கூடிய தங்க பிள்ளைகள் நீங்க சீக்கிரமா தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, எவ்வளவோ அவமானங்களை நீ சந்திச்சிட்டு இருக்கீங்க அந்த பண பிரச்சனையால. அதனால நம்ம அம்பாள் வந்து மெயினா பண பிரச்சனையை சீக்கிரமா வந்து தீர்வு கொடுக்கறாங்க. அதனால நம்மளுடைய வேண்டுதல் எதுவாயினோ 12 நாட்கள்ல நம்ம வரம் தரும் வாராகி அம்மா வந்து சீக்கிரமா சரி பண்ணி கொடுக்கறாங்க. உங்களுடைய